PMT உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். மேடையில் வீற்றிருக்கும் என் பாசமிகு தலைவர் இசக்கி ராஜா தேவர் அவர்களுக்கும், மாநில தென்மண்டல மாவட்ட கிளை கழகம் வாரியாக உள்ள அனைத்து உறுப்பினர்களுக்கும் எனது மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது நமது கூடியிருக்கும் நிகழ்வு என்னவென்றால், 2026 சட்டமன்ற தேர்தலை எதிர்நோக்கி கொண்டிருக்கும் நாம் PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கம் எவ்வாறு செயல்பட வேண்டும், நமது ஆலோசனைகள் என்ன, ஒவ்வொருத்தர் ஆலோசனையும் அதை கேட்கறதுக்கு தான் தலைவர் வந்து இந்த கூட்டத்தை கூட்டியிருக்காரு. 2026 வந்து நம்ம கூட PMT இசக்கி ராஜா தேவரை வந்து யாரு பக்கம் வளைக்கலாம் அப்படிங்கிற போட்டியே நடந்துகிட்டு இருக்கு. மாநில கட்சிகளுக்கும் தேசிய கட்சிகளுக்கும் அந்தந்த மாவட்டத்தில் உள்ள நிர்வாகிகள், இங்க மாநில BJP மாநில செயலாளராக இருக்கட்டும், இல்ல அதிமுக மாவட்ட செயலாளர்களாக இருக்கட்டும், முன்னாள் அமைச்சர்களாக இருக்கட்டும், நிறைய பேச்சுகள் நடந்துகிட்டு இருக்கு. PMT Mukkulathor சமுதாயத்து சார்பா PMT நம்ம கட்சிக்கு எடுத்தோம் அப்படின்னா அது தென் மாவட்டங்கள்ல கிட்டத்தட்ட ஒரு 60 தொகுதியில வந்து நமக்கு பலமா இருக்கும் அப்படிங்கறத வந்து அவங்க ஆலோசனை பண்ணியிருக்காங்க. எனக்கு அனைத்து கட்சிகள்லையும் BJP இருக்கட்டும், திமுக இருக்கட்டும், அண்ணா திமுக இருக்கட்டும், டாப்ல உள்ள நிர்வாகிகள் நிறைய நிர்வாகிகள் எனக்கு மிகவும் நெருக்கமானவர்கள், நல்ல அறிமுகம் உள்ளவங்க. அவங்க பேசுறது எல்லாமே அதுதான் சொல்றாங்க. உங்க தலைவர்கிட்ட சொல்லுங்க, உங்க தலைவர்கிட்ட சொல்லுங்க, கொஞ்சம் பேசுங்க, எங்க கட்சிக்கு வந்து இது ஆதரவு கொடுக்க சொல்லுங்க, நீங்க என்ன சொல்றீங்களோ நாங்க அதை கேட்கறதுக்கு தயாரா இருக்கோம். எங்க பணத்துக்கு வேண்டி விலை போகிற ஆள் அவரு கிடையாது. இப்ப இன்னைக்கு தூத்துக்குடியில இருந்து கிளம்புறதுக்கு டீசலுக்கு ரூபா இல்லாம இருந்தாலும் இருப்போம், பட் எவன்டையும் நாங்க கையில இருந்து காசு வாங்க மாட்டோம். அதுதான் வந்து அந்த அந்த ஒரு எண்ணம் தான் வந்து எங்களுக்கு வந்து அவர் பின்னாடி போவதுக்குள்ள வந்து ஆர்வத்தையும் இதையும் தூண்டு காரணமே அதுதான். எத்தனை பேர் எவ்வளவு பணம் பேசுனாங்க அப்படிங்கிறதுக்கு எங்க கூட அவர் கூட இருக்க எங்களுக்கு தான் தெரியும் என்ன நடந்துகிட்டு இருக்கு, ஏது பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு. அதான் சொல்றேன்ல, டீசல் போடுறதுக்கு ரூபா இல்லைனாலும் யார்ட்டையும் நாங்க ரூபா வாங்க மாட்டோம். நாங்களா 1000 500 போட்டு என்னத்தையாவது போட்டு எங்கேயாவது போய் நிர்வாகி கூட்டத்தை நடத்தவோ இல்ல கல்யாண வீடுகளுக்கோ, இது வரைக்கும் கல்யாண வீடுக்கு யார்ட்டையுமே ரூபா வாங்கினது கிடையாது. கிளம்பி உட்கார்ந்துகிட்டு யோசிச்சுட்டு இருப்போம் யாருக்கு அடிக்கலாம் அப்படின்னு. அந்த சூழ்நிலை தான் இப்ப போயிட்டு இருக்கு. அதனால பணத்துக்கு வேண்டி விலை போகிற தலைவன் வந்து PMT Isakki Raja Devar இல்ல என்பதை நான் இந்த மேடையின் வாயிலாக அனைத்து கட்சி நிர்வாகிகளுக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். நாங்க வந்து எங்க தலைவர் என்ன முடிவு, பல வாரியா பல சிந்தனைகள் போய்கிட்டு இருக்கு. நமக்கு நம்ம சமுதாயத்துக்கு இது சரியா வரும், நம்ம சமுதாயத்தை நம்ம யார் பின்னாடி போனா நம்ம சமுதாயத்துக்கு பலன் கிடைக்கும் அப்படிங்கறத ஆலோசனை பண்ணி தான் நாங்க வந்து நம்ம சமுதாயத்தில் ஏகப்பட்ட பேரு நிறைய கட்சிகளுக்கு பல வருடங்களுக்கு முன்னாடியே ஆதரவு பின்னாடியே போய்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இந்த திருநெல்வேலி மாவட்டமோ தென்காசியோ கன்னியாகுமரியோ இல்ல, தமிழ்நாடு பூரா அதான் நடக்கு. சமுதாய தலைவர்கள் எல்லாரும் கட்சி பின்னாடி பயணிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால ஒரே கட்சியில இருக்கிறவங்களே இங்க திமுகவுக்கும் வடக்கு அதிமுகவுக்கும் அந்த பக்கம் வந்து அதிமுகவுக்கும் பண்றவங்க நிறைய பேர் பண்ணிட்டு இருக்காங்க ஒரே கட்சி. அதை நம்ம தலைவர் யார கை காட்டுதாரோ, இப்ப நம்ம யாரு பின்னாடி போகணும்னு முடிவு எடுக்கிறோமோ அதுக்கு இடைத்தேர்தலில் எப்படி ஒரு கட்சி செயல்படுமோ, இடைத்தேர்தலில் வந்து இப்ப திருமங்கலம் இடைத்தேர்தல், இப்ப நாங்குநேரி இடைத்தேர்தல் நடக்கு அப்படின்னா மொத்த மாநிலமும் வந்து அந்த தொகுதியில கிடக்கும். அதே மாதிரி நம்ம தலைவர் எந்த தொகுதியை தேர்ந்தெடுத்து அந்த தொகுதியில நிக்காரோ, இடைத்தேர்தலுக்கு எப்படி நம்ம செயல்படுவோமோ அதே மாதிரி மொத்த மாநிலத்தில் உள்ள நிர்வாகிகளும் அந்த தொகுதியில நின்று செயல்படணும் என்பதை இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன். மற்றும் இன்னொன்னு என்ன அப்படின்னா, 2 நாளைக்கு முன்பு தம்பி தலைவரை பத்தி பேசுறதுக்கு உனக்கு எந்த அருகதையும் கிடையாது. ஒரு 10க்கு 10 ரூம்ல உட்கார்ந்து பேசுறதுக்கு உனக்கு நான் உடனே போன் பண்ணணும்னு நினைச்சேன். பட் அது நான் பேசுற அளவுக்கு நீ ஒரு பெரிய ஆள் கிடையாது தம்பி. அந்த பேச்சை விட்டுருங்க. தேவரை பத்தியோ எங்க சமுதாயத்தை பத்தியோ பேசுறதுக்கு உனக்கு அருகதை கிடையாது. பாராளுமன்றத்துல இருக்கு சில ஒரு வட்டாரத்தை ஒரு நாய் அலைஞ்சுத அவன்லாம் இந்த பக்கம் வந்து தம்பி வரணும்னு எனக்கு தெரியும். இந்த பக்கம் எங்கேயும் கண்டு காணாம இந்த பக்கம் வந்துடாதீங்க. வட்டார தலைவருக்கு ஒரு வட்டார தலைவருக்கா அந்தமான்ல செலவு வச்சிருக்கான், ஒரு வட்டார தலைவருக்கா கல்கத்தால செலவு வச்சிருக்கான், ஒரு வட்டார தலைவருக்கா பாராளுமன்றத்துல செலவு வச்சிருக்கான். அறிவு கட்ட முண்டா முடி வளர்ந்த அளவுக்கு உனக்கு மூளை வளர்ந்தது இதுல இருந்தே தெரியுது. இதை யாருமே வந்து இதை வந்து பொருட்படுத்தல. இருந்தாலும் எங்களுக்கு வந்து கோபம் வரும்ல, எங்களோட கோபத்தை நான் வெளிப்படுத்தணும். அந்த மேடையை நேத்தே தம்பி ஆர்வத்தை வந்து நான் ஒரு இது போடணும்னு நாளைக்கு பேசும்போது பேசுறீங்க அப்படின்னாப்ல. அதைத்தான் நான் சொல்ல வரேன் தம்பி. பாராளுமன்றத்துல வந்து பாண்டியர் சேர சோழ பாண்டியர்கள் நீங்க தாம்னு நாங்க உங்க சமூகத்தை என்னைக்கும் ஒரு நேரம் நடந்துச்சு, ஒரு நேரம் நடந்தது என்னங்கிறது உங்க பழைய ஆட்கள் உங்க தாத்தாட்ட போய் கேளுங்க, தேவமார் என்னென்ன பண்ணுனாங்க என்னென்ன செஞ்சாங்க அப்படின்னு. இப்ப அப்படி கிடையாது. எல்லாரும் நாங்க சகோதரத்துவமா கை கொடுக்கும் போது எங்க கையை தட்டி விடாதீங்க, அது நல்ல பழக்கம் கிடையாது. நாங்க அண்ணன் தம்பி அண்ணன் தம்பின்னு நாங்க வந்து நீங்க பேசும்போது ஒரு நேரத்துல அண்ணனே சொல்ல முடியாது, அண்ணம்னு சொல்ல முடியுமா? அவங்க தாத்தாட்ட போய் கேளுங்க தம்பி, அண்ணம்னே சொல்ல முடியாது. அந்த சூழ்நிலை மாறி இப்போ சகோதரத்துவமா கை கொடுக்க வரும்போது நீங்க வந்து கையை தட்டி விடாதீங்க. பாராளுமன்றம் என்ன வரலாற்று ஆய்வகம் அது. பாராளுமன்றத்துல ஒரு 2021ல ஒரு அமெண்ட்மெண்ட் பாஸ் பண்றாங்க, ஒரு ஜாதி பேரை வந்து உங்களுக்கு கொடுக்காங்க. அது வந்து ஒரு அமெண்ட்மெண்ட், அது வரலாற்று ஆய்வு கூட கிடையாது. அதை நீங்க புரிஞ்சுக்கோங்க, சரியா? அதுக்காக பாராளுமன்றத்துல பேசிட்டாங்க, நீங்க வந்து கிராம சபை கூட்டம் அதெல்லாம் நக்கல். இந்த பேச்சை இதோட விட்டுருங்க. உங்களை பேசுறதுக்கு எங்க தகுதியே கிடையாது. நீங்க 10க்கு 10 ரூம்ல ஒரு போனை வச்சுக்கிட்டு பேசுனீங்கன்னா இது நல்ல வழக்கம் கிடையாது. நல்ல சமுதாய பணிகளுக்கு வந்து செயல்படுங்க. மற்றபடி வந்து மாற்று கட்சிகளை மாற்று சமுதாயத்தை பத்தி என்னைக்கும் பேசுறதுக்கு உங்களுக்கு தகுதி கிடையாது. KN Isakki Raja தேவரை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? அவரை பேசினா தான் வந்து இப்போ இந்த பொறுக்கிகள் அவ்வளவு பேருமே PMT பத்தியும் KN Isakki Raja தேவரை பத்தியும் மட்டும்தான் தமிழ்நாட்டுல பேசினா வளர்ந்துடலாம் அப்படிங்கறத அதுக்கு வேண்டி ஒவ்வொரு மேடைகள்லையும் ஒவ்வொரு கூட்டத்திலையும் அதை பத்தி தான் பேசுறானுங்க. இப்போ தேவர் சமுதாயத்தை பேசணும்னு இப்போ பாதி இப்போ வந்து சடையாண்டி இருக்கான்ல, அவன் பேச ஆரம்பிச்சிருக்கான். ஏன்னா பதில் கொடுக்க ஒரே தேவர் சமுதாயத்துல உள்ளது KN Isakki Raja Devar மட்டும்தான் பதில் கொடுப்பாரு. வேற எவன் கொடுப்பான்? அவர் கொடுப்பாரு, அடுத்தால அதை வச்சு பேசணுங்கிறது தான் யூடியூப்ல இருந்து எல்லா வேலைகளும் இப்படிதான் நடந்துகிட்டு இருக்கு. இது நல்ல மாற்று சமுதாய நண்பர்கள், மூத்தவர்கள் இத மாதிரி ஒரு பையங்களை வந்து கண்டிச்சு பேச்சு சுதந்திரம் எல்லாருக்கும் இருக்கு. அதுக்காக நான் வந்து பேசுறது எல்லாமே சரிங்கிறது வந்து தவறான விஷயம். இந்த கூட்டத்தின் வாயிலாக உனக்கு தம்பி இந்த பேச்சுகளை இதோட விட்டு எங்க தலைவரை பத்தி பேசுறதுக்கு உனக்கு தகுதியே கிடையாது. நீ அவரை பத்தி இனிமேல் உன்னோட யூடியூப்ல பேசவும் கூடாது என்பதை கூறி 2026 தேர்தலில் PMT Isakki Raja Devar எந்த பக்கம் நிற்கிறாரோ அந்த பக்கம் நின்று தமிழ்நாடு ஊராவும் சுழன்று PMT Isakki Raja தேவரை வெற்றி பெற செய்ய வேண்டும் என்பது எனது ஆசை. திருநெல்வேலி மாவட்டத்தின் சார்பாகவும் தென்மண்டலம் சார்பாகவும் மாநிலம் சார்பாகவும் எனது வாழ்த்துக்களையும் நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.